வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது மச்சம் எங்கு இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயர்கலைகள் அறுபத்தி நான்கு, அறுபத்தி நான்கில் ஒன்றுதான் ஜோதிடக்கலை. அந்த ஜோதிடக்கலையில் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் கைரேகையும் மச்ச சாஸ்திரமும். அதில் இன்று நாம் எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் அதிகாரம் மிக்க பதவியில் அமர்வார்கள். ஆடம்பர வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதும் இவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். செய்வது எல்லாம் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதிகப்படியான வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது நெற்றியில் உள்ள மச்சம். நெற்றியின் வலது பக்கம் மச்சம் இருந்தால் வறுமை இருந்தாலும் நேர்மையுடன் இருப்பார்கள். நெற்றியின் வலது பக்கம் மச்சம் இருப்பவர்கள் கொஞ்சம் வறுமையுடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து தாடையில் மச்சம் இருப்பவர்கள் எப்பொழுதும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாகவும் மற்றவர்களை கவரும் விதத்தில் இருக்கக்கூடியவர்களாகவும் மற்றவர்களை கவரும் விதத்தில் பேசக்கூடியவராகவும் வசீகர தோற்றம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். ஆண்களுக்கு மச்சம் இருந்தாலும் அப்படிப்பட்ட குணங்கள் அவர்களுக்கு இருக்கும். அழகான தோற்றமும் இவர்களுக்கு கிடைக்கும். நற்குணங்கள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆண்களாக பெண்களாக இருந்தாலும் தாடையில் மச்சம் உள்ளவர்கள் உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரக்க குணங்கள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்கள் நல்ல சிந்தனையுடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான நற்குணங்கள் நிறைந்தவர்களாகவே இவர்கள் திகழ்கிறார்கள். வலது தாடையில் மச்சம் இருந்தால் பிறரால் வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் வெறுப்பை அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். அதாவது வலது தாடையில் மச்சம் இருந்தால் அவர்கள் பிறரால் வெறுக்கப்படக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். கண்களில் மச்சம் இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்ற மாறி வரக்கூடியதாக இருக்கிறது. கண்களில் மச்சம் இருப்பவர்கள் வாழ்க்கையில் ஏற்றம் அதிகப்படியாக வரும். அதே அளவுக்கு இரக்கமும் இவர்களுக்கு அதிகப்படியாகவே இருக்கும். நிலையில்லாத வாழ்க்கையாக இருக்கும். கண்களில் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாகவே வரும். காதுகளில் மச்சம் இருந்தால் செலவு செய்வதில் இவர்கள் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான செலவுகளை இவர்கள் செய்ய மாட்டார்கள். சிக்கனக்காரர்களாக இருப்பார்கள். என்ன செலவு செய்தாலும் அதற்கு தக்க பணம் இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் அதிக மதிப்பும் மரியாதையும் இருக்கும். தாய் தந்தையிடம் அதிகமான அன்பும் பாசமும் பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு எப்பொழுதும் அதிகப்படியான வெற்றிகள் கிடைக்கும். காதுகளில் மச்சம் இருந்தால் இவர்கள் செலவு செய்வதில் கெட்டிக்காரர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்று தனி தத்துவமும் தனி மதிப்பும் எப்பொழுதும் அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களிடம் அதிகப்படியான வெற்றிகள் இவர்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களை விட அதிகப்படியான வெற்றிகள் கிடைக்கும். இவர்களுக்கு தனி மதிப்பு அதிகமாகவே இருக்கும்.
நாக்கில் மச்சம் உள்ள பெண்கள் கலை ஞானம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ரசனை திறன் அதிகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். நாக்கில் மச்சம் இல்லவர்களுக்கு சொல் பலித்தம் இருப்பதாக முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைக்கு பலித்தம் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இன்று நாம் இந்த பதிவில் முகத்தில் உள்ள மச்சம் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நெற்றியில் உள்ள மச்சத்தை பற்றியும், தாடையில் உள்ள மச்சத்தை பற்றியும், தாடையில் உள்ள மச்சத்தை பற்றியும், காதுகளில் உள்ள மச்சத்தை பற்றியும் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் நாக்கில் மச்சம் இருந்தால் என்ன ஆகும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.